ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா ரொம்ப அழகா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சனி ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய காமதேனு. நான் சொல்லுவேன் கன்றினோட மடி அப்படியே கெட்டதெல்லாம் கேட்டபடியே கொடுக்கக்கூடிய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருட ஜனவரி மாதம், ஆமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருட ஜனவரி மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆல்மோஸ்ட் உத்தியோக பிராப்தி கிடைக்க போகுது. உங்க சுய ஜாதகம் நல்லா இல்லாட்டி என்னை திட்டாதீங்க, உத்தியோகத்துல பிரச்சனை வரப்போகுது. வாங்க, எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது தான் நடக்குது அப்படின்னீங்கன்னா ஹைஃபை பண்ணிக்கோங்க, நான் என்னுடைய கருத்து கரெக்டா இருக்கு. ஓகே, வேலை பழு அதிகரிக்கலாம். வேலையில வந்து உங்களுக்கு கீழே ஆள் தரேன் தரேன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகி எல்லா வேலையும் சேர்த்து உங்களை பார்க்க வைக்கலாம். இதெல்லாம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரருக்கு செவ்வனே சிறப்பாக நடைபெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ராசிநாதன் கேந்திரம் ஏறி இருக்கிறார், சூப்பர். ஆனா பயபுல வக்கரமா இருக்கு. அப்ப நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல குரு போய் வக்கரமா இருக்கும் போது சுகம் சார்ந்த சில பிரச்சனைகள் உண்டாகும். நாலாம் இடம் படிப்பா, படிப்பு சார்ந்த சில பிரச்சனைகள் உண்டாகும். அதனால படிக்கிற பிள்ளைங்கள்லாம் இந்த வீடியோ அம்மா கிட்ட காமிச்சிட்டு ஏன் தப்பு இல்லை, அது குருவோட தப்பு தானாமா வித்யா மேம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுங்க. சரியா? அவங்கள ஒன்றும் திட்ட மாட்டாங்க. மீறி ஏதாவது திட்டினாங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க, அது குருவோட தப்பு தான். இந்த தடவை வித்யாஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல போய் குரு உட்காந்து வக்கரமா இருக்கனால படிப்புல கொஞ்சம் தடை வரும். சுகத்தை கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம். அதே மாதிரி வித்யாஸ்தானம், நான் என்ன ஓடினேன், நான் அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி ஓடி இருந்தா நான் தான் கப்பு வாங்கியிருப்பேன். ஆனா எனக்கு முன்னாடி இருக்க யாருக்கோ ஒருத்தவங்க கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி உங்களுடையது அடுத்தவர்களுக்கு பறிக்கப்பட்டு கொடுக்கப்படலாம். அதனால டென்ஷன்ல ஆயிக்காதீங்க. இதுதான் நடக்கும்னா இதுதான் நடக்கும். அதனால தான் முன்னாடியே நம்ம ராசி பலன் எதுக்கு சொல்றது, நட்சத்திர பலன் எதுக்கு சொல்றதுன்னா இதுதான் நடக்க போகுதுன்றதை பார்த்து கொஞ்சம் ஓகே இந்த மாசம் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்டு போட்டு போறதுக்கு தானே, ஒரு மேப் மாதிரி. ஸோ அதனால கொஞ்சம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்க வேண்டியவை கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆரம்பிக்கும் போதே இந்த வருடத்தை மிகச்சரியாக ஆரம்பிக்கணும். நிறைய அந்த வருஷத்துக்கான பிளானிங்கோட திட்டமிடலோட ஆரம்பிக்கக்கூடிய நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் எனக்கு தெரிஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த தடவை ஆல்மோஸ்ட் வேலை சார்ந்த சில விஷயங்கள் பிளஸ் ஆர் மைனஸ் நடக்க போகுது. ஒன்னே ஒண்ணுதான், வேலை மாற்றம் அவர்களாக கொடுத்தால் ஓகே. நீங்களா போய் எனக்கு வேலை மாத்தி கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா அதுல பஞ்சாயத்து வரும். நான் சொல்றது புரியுதுல? தானா ஒண்ணு வந்துச்சுன்னா ஓகே. நீங்களா போய் கேட்டேன்னா கேட்கக்கூடிய சொல்லக்கூடிய இடமெல்லாம் இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்துல உட்காந்துருக்காரு, ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கும் போது நமக்கு ஜென்ம இது ஓடிட்டு இருக்கா ஏழ்ரை, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மிஸ்டர் சனி அப்படியே பாக்குறாரு. ஸோ அதனால அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை தேவை. கொஞ்சம் லேசினஸ் அதிகரிக்கும். ஏன்னா தலைக்கு மேல இருக்கக்கூடிய சனி வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் ஆறு மணிக்கு அலாரம் வச்சா ஆறே முக்காலுக்கு தான் எந்திரிப்போம். அந்த அலாரமே வந்து ஏன்டா இவனுக்கு அடிச்சோன்னு சொல்ற அளவுக்கு நொந்து போய் அதுவே நின்றுடும். அதுக்கப்புறம் தான் முழிப்பு வந்து ஒரு நாலு திட்டு திட்டு வாங்கி எந்திரிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாசம் இனிதே இருக்கு. தயவு செஞ்சு சோம்பேறித்தனத்தை தவிர்த்து விட்டீர்களே ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை உத்தியோக பிராப்தி உண்டு. அப்படி இல்லாட்டி இன்னைக்கு போச்சு நாளைக்கு போச்சுன்னு இந்த ஒரு மாசம் ஃபுல்லா அப்படியே தான் போகும். அதுவும் நல்லா தான் போனா போயிட்டு போகுது. முதல்ல தூக்கம் முக்கியம் இல்லையா? ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல ஆல்மோஸ்ட் ராகு வந்து உட்காந்துருக்காரு. எப்பயுமே நைட்டு ஒன்னே முக்கால் மணி ரெண்டு மணிக்கு நடுவில் தூங்குறது இல்லை. அது போனை வேற வச்சுட்டு ராகு எல்லாம் போன் கரகத்துவமா ரீல்ஸா பாக்குறது, மாயைக்குள்ள போய் சிக்கிறது, இதெல்லாம் ராகுவோட வேலை. அப்ப இந்த நேரத்துல தூக்கத்தை டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் எட்டி பார்க்கக்கூடிய தன்மையா இருக்கு. அதனால தூக்கத்துக்கு முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு மூச்சு, ராகு எல்லாம் இந்த மூச்சு விடக்கூடிய தன்மை, நல்லா மூச்சு ஒரு பிரீத் எடுத்துட்டு ஒரு பத்து தடவை ஹோல்ட் பண்ணிட்டு வச்சீங்கன்னா தூக்கம் தன்னால வந்துடும். பெரிய டிப்ஸுங்க, நம்புங்க. அதனால இதை மட்டும் பண்ணாலே இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தடையெல்லாம் நிவர்த்தி ஆகும். ஓகே, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இந்த மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கோச்சார் ரீதியாக ஒரு நான்கு விடயங்களை யோசிக்கலாம். முதல் ஒன்று, ஹெல்த்ல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை தேவை தேவை. வண்டி வாகனத்துல போகும்போது அடிபடாம இருக்கணும், விபத்து இல்லாம பாத்துக்கணும். ஏன்னா நம்ம வண்டி நல்லா இருக்கும், ஆனா நம்ம வண்டி நல்லா இருக்கேன்னு இன்னொரு வண்டி வந்து கோடு போட்டு போயிடும். அதனால அதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு போன மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்தே இது இருக்கு. இந்த மாதம் பதினஞ்சா அடிச்சிருச்சுன்னா ஓகே, ஐ முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு. அதனால ரொம்ப கவனமா போயிட்டு வரணும் வண்டி வாகனங்கள்ல. அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பார்த்து பக்குவமா ஸ்டார்ட் பண்றதுக்கான வழியை பாருங்க. ஏன்னா இந்த செவ்வாய் ஸ்பீடை கொடுப்பாரா, பத்துல உட்காந்து பயங்கரமா ஆக்சிலேட்டர் இழுக்க வச்சு அது டூ வீலரா இருந்தாலும் சரி ஃபோர் வீலரா இருந்தாலும் சரி ஓரளவுக்கு கொஞ்சம் ஆஹ் பயமுறுத்த தன்மையெல்லாம் வந்துடும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு மிகச்சரியான ராஜயோகத்தை கொடுப்பார். ரெண்டாம் இடத்துல இருக்க, அதனால நிறைய காசு வரும். உழைச்சி உழைப்பின் மூலமா காசு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதனால பெருசா கவலைப்பட வேணாம். நான் ஒன்னாம் தேதி வரும்போது கையில கரன்சி வந்துடும். அதனால அதை பத்தி ஒன்றும் பெருசா ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஸ்டில் அதை சேமிக்கலாமா, அதை தங்கம் வாங்கலாமா, வைரம் வாங்கலாமா, நகைச்சீட்டு போடலாமா, ஏதாவது ஒரு யோசனை வரும். நிறைய பேர் எழுதி வச்சுக்கோங்க, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை பேங்கோட கனெக்ட் ஆறீங்க. கண்டிப்பா பேங்க்குக்கு போவீங்க, பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க, இல்ல இருக்க அக்கௌண்ட்டை வந்து சரி பண்ணுவீங்க, இல்ல பேங்க்ல போய் நம்பரை கொடுத்து மாத்துவீங்க, இல்ல புதுசா வந்து ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு பேங்கோட இந்த தடவை கனெக்ட் ஆகுது. போன மாசமே ஆயிருக்கும், இல்ல இந்த மாசம் ஆறதுக்கான வாய்ப்பை முதல் பதினைந்து நாட்கள் உங்களுக்கு கொடுத்தே தீரும். அதனால பேங்கோட நீங்க கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. யாருக்கு உத்திரட்டாதி எஸ்பெஷலி இந்த கரூர் வைசிய பேங்க் நீங்க கிராஸ் பண்ணிட்டு நிறைய போவீங்க. அந்த வாய்ப்பு போனீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இதெல்லாமே வந்து குருவின் காரகத்துவத்தோடு இயங்கக்கூடியது. இந்த கரூர் வைசிய பேங்க் போறது, ஹெச்டிஎஃப்சி போறது, ஸ்டேட் பேங்க் போறது, ஐசிஐசிஐ போறது, எல்லாம் இந்த நாலு பேங்க்கும் திரும்ப ஐசிஐசிஐ எல்லாம் சனியோட காரகத்துவம், ஸ்டேட் பேங்க் எல்லாம் நம்ம தலைவர் சூரியனோடது.
அதனால இந்த கரூர் வைசியா பேங்கை தாண்டி நீங்க போற மாதிரியான சில சினாரியோ நடக்கும். இல்ல அந்த பேங்க்குக்கு போறதுக்கு நீங்க சும்மா இருப்பீங்க, உங்க ஃப்ரெண்டு உங்களை கூட்டு போவான் அந்த பேங்க்குக்கு. இதெல்லாம் நடக்கும். இந்த தடவை ஆல்ரெடி நடந்திருந்தாலும் திரும்ப அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படின்னா என்ன, காசு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால இந்த தடவை அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திர உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சந்திரன்றா இருக்கணும் இல்லை, எந்த பிளானட் இருந்தாலும் இந்த தடவை கரூர் வைசியா பேங்க் கூட நீங்க கனெக்ட் ஆவீங்க. அதற்கான வாய்ப்புகளை மிஸ்டர் குருவும் சனியும் செவ்வனை உருவாக்கி கொடுப்பார்கள். அப்ப என்ன அர்த்தம்? பணம் வரதுக்கான வாய்ப்புகள் தன்னால வரப்போகுதுன்னு அர்த்தம். சோ ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க முறையா சரியா பயன்படுத்திக்காம விட்டீங்கன்னா அப்புறம் கிரகங்களை சொல்லி தப்பே இல்லை. ஏன்னா ஜென்மச்சனியில ஜெயிக்காத ஒரு மனுஷன் எப்பயுமே ஜெயிக்க மாட்டான். நான் சொல்லிட்டே இருக்கேன், யார் என்ன வேணா சொல்லிட்டு ஏழரை நடக்குது, எட்டரை நடக்குது, பத்தரை நடக்குது, ஒண்ணுமே இல்லை. ஜென்மத்துல சனி அமரும் போதுதான் ஒரு கான்பிடன்ட் பவர் வரும். ரொம்ப டிலே ஆகும் போது தான் நம்மளுக்கு ஒரு வெறி வரும். அதை நீங்க சந்திரனால் அடக்கி விட்டீர்களே என்றால் ஒண்ணுமே பண்ண முடியாது. சனி அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பண பரிமாற்றம், பண வர்த்தகம், அதே மாதிரி நான்காம் இடத்தோடு கனெக்ட் ஆகிறதுனால வீடு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், உங்க பூர்வீக சொத்து, பூர்வீக வீடு சம்பந்தப்பட்ட சில டாக்குமெண்ட்டை தேடுறது, அதுக்கு ஏதாவது ஒரு பண்றதுன்ற மாதிரி இந்த தடவை அதோடு கனெக்ட் ஆவீங்க. அது மூலமாக சில விஷயங்கள் எல்லாம் மேற்கொள்வீர்கள். அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆஹ் ஆல்மோஸ்ட் நிறைய முருகன் கோயிலுக்கு போவீங்க. போயிட்டு வந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் சொல்லுங்க. முருகன் கோயில் போறது, முருகனோட பிரசாதம் கிடைக்கிறது, முருகனுடைய விபூதி கையில கிடைக்கிறது, யாரோ ஒருத்தவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்ககிட்ட கொடுக்கறதுன்ற மாதிரி இந்த தடவை முருகனோட நிறைய கனெக்ட் ஆகுது. அதே மாதிரி சிவனோட நிறைய கனெக்ட் ஆகுதுலாம் இந்த தடவை உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, படிக்கிற பிள்ளைங்க எப்படி படிப்பீங்க? நான் தான் சொல்லிட்டேன், இந்த ஒரு மாசம் அம்மா கிட்ட சொல்லிடுங்க, அதனால பெருசா கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகரிக்கும், டிலே அதிகரிக்கும், பார்த்து நடந்துக்கோங்க. இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மேற் சொன்ன அத்தனை விஷயங்களும் உங்களுக்கே உங்களுக்கு நாற்பது வயதை தாண்டி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வண்டி வாகனத்துல போயிட்டு வரும்போது கவனமா போகணும், பேசுகிற வார்த்தையில் கவனமா இருக்கணும். What next அப்படின்ற மாதிரி அதில் என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும். அதனால தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. தேவையில்லாம அடுத்தவர்கள் மீதான ஒரு ஒரு அது பொறாமன் வேணாம், ஒரு ஏக்கம் வரலாம். அப்படி நம்ம சூச்சகமா சொல்லிட்டு போலாமே, பொறாமன்னு எதுக்கெல்லாம் சொல்லி அப்புறம் நீங்க என்ன கூட சண்டை போட்டு கொஞ்சம் ஏக்கம் அதிகரிக்கும். இவன் மட்டும் இப்படி நாலு கார் வச்சிருக்கா, இவன் மட்டும் நல்லா இருக்கான், நம்மளும் நல்லா தான் இருக்க போறோம். ஆனாலும் அந்த மாதிரியான ஏக்கம் வந்துட்டு போகும். அப்ப பெட்டர் என்னன்னா அவங்கள்ட்ட பேசாம இருக்கிறது. ஸோ அதனால பே பேசாம இருக்கிறது பெட்டர். அவனால அதையும் முடியாது. நம்மகிட்டயே வந்து இதெல்லாம் வாங்கிட்டே வாங்கிட்டு நாலு பேர் வந்து வெறுப்பேத்துவாங்க. அதனால அதை நினைச்சு நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு லைட்டா இந்த மாசம் லைட்டா ஓகே ஒரு ஒரு ஐம்பது ஒரு எண்பது பர்சன்டேஜ் வந்துட்டு போகலாம். அதனால அது பெருசா எடுத்துக்கிட்டு மனசை போட்டு குழப்பிக்காம இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்த வயது ஒத்த உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு நன்மையை பயக்கும். வேலையில மிகுந்த கவனம் தேவை. கொஞ்சம் வேலை போல அதிகரிக்கும். வேலையில செக்லிஸ்ட் போட்டு படுங்க. மறதிகள் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. கையிலேயே வச்சுக்கிட்டு காணோம்னு தேடுவோம். அதனால அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஹெல்த்ல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஆரோக்கியத்துல சாப்பிட்ற விஷயத்துல ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி அமர்ந்து சாப்பிட்ற இடம் தான் நாலாம் இடம். அந்த இடத்துல குரு அம்மா வக்கரமா இருக்கிறா. அமர்ந்து சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு வேலை செய்யற அளவுக்கு போகும். சாப்பாடு டைம் மாதிரி சாப்பிட்றதுக்கான அமைப்பெல்லாம் பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் வரும்போது நிகழும். இதெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம். ஸோ அதனால சாப்பாட்டுல கவனமா இருக்கணும், சாப்பிட்ற விஷயத்துல கவனமா இருக்கணும், எக்ஸ்பிரி டேட் பார்த்துட்டு சாப்பிடணும். நிறைய ஃபுட்டு சாப்பிடணும்னு தோணும். அதுக்காக சில விரயங்கள்லாம் மேற்கொள்வோம். நிறைய டிராவல் பண்ணுவோம். ஸோ நல்லா இருக்கு, நல்லவைகள்லாம் சூப்பரா இருக்கு. கவனம் இந்த இடத்துல மட்டும் இருந்தால் போதும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? நான் தான் சொன்னேன், முருகனுடைய வழிபாடு உங்களை முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய வழிபாடாக இருக்கு. முடிஞ்சா உங்க வீட்டு பக்கத்துல கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போயிட்டு அப்பா முருகான் வேண்டிக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில வச்சுட்டு நீங்க கிளம்பி போயிட்டே இருந்தீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் உங்களை விட்டு காணாம ஓடி போயிடும். ஓகே, இந்த தடவை என்ன பாப்பீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் இந்த தடவை எனக்கு தெரிந்து நிறைய ஆடு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய ஆடு பார்க்கறது, ஆடோட கனெக்ட் ஆகுறது. நீங்க எங்க வேணா இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, இந்த தடவை ஆடு உங்களோட கனெக்ட் ஆகும். நீங்க மேல இருந்து கீழே வரும்போது பாக்குறது, ஏதாவது ஒரு போன்ல ஆடு பார்க்கறது, ஒரு டிவியில ஆடு பார்க்கறது, செம்மறி ஆடு பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை நிறைய இருக்கு. ஸோ ஆடு பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஆடு பார்க்கக்கூடிய தன்மை எப்படி, ஒரே பதில நேரா போகாத, கொஞ்சம் கவனத்தோட இருன்னு சொல்லக்கூடிய தன்மையாக இந்த ஆடு பார்த்தல் என்பது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரருக்கு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய செய்தியாக இனிதே மலர காத்திருக்கிறது.